பிரான்சில் தென்பகுதியில் பரவும் மேற்கு நைல் வைரஸ் முதன்முறையாக பாரிஸ் மற்றும் அதன் புறநகரங்களிலும் அடையாளம் கண்டறியப்பட்டுள்ளதாக சுகாதார பிரிவினர் தெரிவித்துள்ளனர். முதன்முறையாக இல்து பிரான்ஸ் பிராந்தியத்தில் இரண்டு தொற்றுக்கள் உறுதி செய்யப்பட்டன. ஒரு நோயாளி ஜுரா பகுதியில் தங்கியிருந்த போது பாதிக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. ஆனால் மற்றொரு நோயாளி நோய் அறிகுறிகள் தோன்றுவதற்கு பதினைந்து நாட்களுக்கு இல்து பிரான்ஸ் பிராந்தியத்தை விட்டு வெளியேறவில்லை. இது பிராந்தியத்திற்குள்ளேயே வைரஸ் பரவியதற்கான வழிமுறையாக இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு நைல் வைரஸ் கியூலெக்ஸ் வகை நுளம்புகளின் மூலம் பரவுகிறது. இந்த நுளம்புகள் முதன் முதலில் பாதிக்கப்பட்ட பறவைகளை கடிக்கின்றன. பின்னர் மனிதர்களை கடிக்கும் போது வைரஸ் பரவுகிறது. மனிதர்களிடமிருந்து நேரடியாக மற்றவர்களுக்கு பரவ முடியாது என்பதாலும் இது தவறுதலான புரவலன் வகையில் பார்க்கப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோருக்கு அறிகுறிகள் தெரியாமல் இருக்கலாம். இருபது சதவீதமான பேருக்கு லேசான காய்ச்சல், தலைவலி, உடல்வலி போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம். இதன் தாக்கம் காரணமாக நூற்று ஐம்பது பேரில் ஒருவருக்கு கடுமையான நரம்பியல் சிக்கல்கள் ஏற்படும் அபாயம் உள்ளது. இது மூளை காய்ச்சல், மூளை வீக்கம், வலிப்பு மற்றும் கோமாவுக்கும் இட்டுச் செல்லுமாம். இந்த வைரசுக்கு முறையான சிகிச்சை எதுவும் இல்லை. அறிகுறிகளை கட்டுப்படுத்தும் வழிகளை தற்போது பூச்சி விரட்டி பயன்படுத்துதல், தண்ணீர் தேங்க விடாமல் அகற்றல், ஜன்னல்கள் மற்றும் கதவுகளில் வலைகளை பயன்படுத்தல் போன்ற நடைமுறைகளை பின்பற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் இல்து பிரான்ஸ் மக்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.